நெல்லை மாவட்ட பாபநாசத்திலிருந்து உங்கள் அகிலன் அண்ணாதுரை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது ஒரு முக்கியமான தலைப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து திருமணங்கள் வந்து நடக்க மாட்டேங்குன்னு நிறைய ஃபீல் பண்ணுறாங்க. நல்லா படிச்சிருக்காங்க, பொண்ணும் படிச்சிருக்கு, மாப்பிள்ளையும் படிச்சிருக்கு, நல்லா அழகாக இருக்காங்க. அப்படி இருந்தும் அவங்க தகுதிக்கு தக்கன பெண்ணு மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது. இதுக்கு ஒரு எளிய பரிகாரம் இருக்குது, அதை கரெக்டாக செய்யுங்க, திருமணம் உடனே நடந்துடும். அதாவது நம்ம வம்சாவளியில் முன்னோர்கள், தாத்தா, பாட்டி, தாய்மாமா, அம்மா, தம்பி, தங்கச்சி யாராவது உங்கள் வம்சாவளியில் சர்ப்பத்தை எங்கேயாவது அடிச்சிருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் திருமணம் நடக்கக்கூடாது. திருமணத்துக்கு மெயின் காரணம் இதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சர்ப்பத்தை அடிக்கும் போது அந்த கூட உள்ள சர்ப்பம் பார்த்து சாபம் விடும். அப்போ நீங்கள் சேர விடாமல் வாழ்க்கை பூரா ரணத்தை அனுப்பிச்சுட்ருப்பீங்க. மொத்தம் 13 விதமான சாபங்கள் உண்டு. அதில் ஒரு சாபம் சர்ப்ப சாபம். சர்ப்ப சாபம் இருந்தது அப்படின்னா குலதெய்வத்துக்கு போகக்கூடாது, போனாலும் அது நமக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்காது. அப்போது திருமணம் யாருக்கு தடைப்படுதோ இந்த சர்ப்பசாபம் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சூரியன் வருவார் ஒரு மாதம். அந்த மாதத்தை தேர்ந்தெடுத்து நல்லா கவனிங்க. உங்கள் லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சூரியன் வருவார். இப்போ மேச லக்னம், இப்போ மேச லக்னத்துக்கு 11ஆம் இடம் எது? கும்பம். நீங்கள் உடனே பாதகன்றாதீங்க, சூரியனுக்கு பாதகம்லாம் கிடையாது, ஏன்னா கிரகங்களின் ராஜா அவர். அப்போ மேசத்துக்கு 11ஆம் இடம் கும்பம். அங்கே சூரியன் வந்த உடனே அந்த சூரியன் ஒரு மாதம் அந்த கும்பத்தில் இருப்பார். அப்படி இருக்கும் போது அஸ்த நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பாருங்கள். அந்த ஒரு மாதத்தில் அது 21வது நாள் என்னைக்கு அஸ்த நட்சத்திரம் வருதுன்னு பார்க்கணும். அப்போ நீங்கள் தொடங்கக்கூடிய நாள் ஒரு கட்டவரல் சைஸு 5 தலை நாகம், ஒரு ஒத்தத்தலை நாகம், 2 நாகங்கள் வாங்கி வீட்டில் டெய்லி ஒரு தாம்பளத்தட்டில் வச்சு பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், பூ இதெல்லாம் போட்டு ஒரு நெய்வேத்தியம் பண்ணுங்க. இப்படி 21வது நாள் அஸ்த நட்சத்திரம் வர்ற பார்த்து வச்சுக்கிட்டு கரெக்டாக 21 நாள் இந்த அபிஷேகத்தை பண்ணுங்கள். 21வது நாள் வந்த உடனே நேராக அவங்க வீடு பக்கத்தில் இருக்கிற நதிக்கரை, இப்போ நான் இருக்கிறது திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் இருக்குது, இந்த மாதிரி ஆறு, குளம், கடல் எது இருந்தாலும் சரி போய் அந்த 21வது நாள் அஸ்த நட்சத்திரம் ராகுகாலமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அப்போ அந்த ராகுகாலத்தில் அந்த சர்ப்பங்களுக்கு ராகுக்கு 108 காயத்ரி, கேதுவுக்கு 108 காயத்ரி முறையாக சொல்லி ஒரு அபிஷேகம் பண்ணி, ஒரு அந்த 108 காயத்ரி சொல்லும் போது ஒவ்வொரு அரளிப்பூவாக போட்டு அர்ச்சனை பண்ணி அவங்கள நல்ல மனம் குளிர இது பண்ணி முப்பிறவியில் செய்த பாபங்களும் இப்பிறவிலும் தொடாமல் இருக்க, இப்பிறவியிலேயே என் தாய் வழி வந்த கர்மவினையும் என் தந்தை வழி வந்த கர்மவினையும் என்னையும் என் குடும்பத்தாரையும் என் குழந்தைகளையும் என் வம்சாவளியும் விட்டு இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த சர்பத்தை எடுத்து ஒரு தட்டில் வச்சு அப்படியே கிழக்கு பார்க்க நின்று உங்கள் தலைக்கு பின்னாடி போட்டுருங்க. சிவார்ப்பணம்னு சொல்லி போட்டுட்டு அப்படியே வந்துடுங்க. வந்து ஒரு 3 நபர்களுக்கு சிவன், விஷ்ணு, பிரம்மாவா பாவிச்சு ஒரு 3 நபர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் எந்த இடத்துல செய்கிறீங்களோ அங்கே கோயில் இருந்ததுன்னா உள்ளே போய் சிவன் கோயிலாக இருந்தால் சிவன் பார்வதிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. பிள்ளையார் கோயிலாக இருந்தால் பிள்ளையார் பண்ணிடுங்க. எங்கே நீங்கள் பண்ணாலும் அங்கே இருக்கிற கோயிலுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. இவ்வளோதாங்க. உங்களுக்காக பிறந்த பெண்ணு ஓடி வந்துடும். திருமணம் நல்லபடியாக நடந்துடும். நல்லா குழந்தை பிறக்கும். எந்த விதமான குறையும் இல்லாத இருப்பீங்க. அப்போது யார் யாருக்கு திருமணம் நடக்கலையோ இந்த பரிகாரத்தை உடனடியாக செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல திருமணம் நடந்து நல்லபடியாக இருப்பீங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் 93 63 52 61 50.